Cheval Channel நண்பர்கள் அனைவருக்கும் இந்த சேவலின் தாழ்மையான வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஷூட்டிங் ஸ்பாட்டு வீடியோக்கள் நிறைய பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் அமைந்துள்ள செஞ்சி கோட்டைக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய வெங்கட்ரமணர் திருக்கோவிலில் எடுத்த படங்கள் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட்டு இந்த வெங்கட் ரமணர் திருக்கோவில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செஞ்சியில் எந்த இடத்துல அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்க்க போகிற இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு வெங்கட்ரமணர் திருக்கோவில் செஞ்சி கோட்டை ராஜாக்கோட்டைக்கு மிக அருகிலே தான் அமைந்துள்ளது. ராஜாக்கோட்டையிலிருந்து ராஜாக்கோட்டை ரைட் சைடில் இருக்குது. ராஜாக்கோட்டைக்கு ஆப்போசிட்டில் ஒரு மண் ரோடு உள்ளே வரும். அந்த மண் ரோட்டில் அப்படியே நடந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலுடைய ராஜகோபுரம் தெரியும். இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலுக்கு சென்னையிலிருந்து வரணும்னா 150 கிலோமீட்ரு வரணும். சென்னை கோயம்பேடு பஸ் நிலையத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு வரக்கூடிய எல்லா பஸ்ஸுகளுமே செஞ்சி வந்து தான் அப்புறமா திருவண்ணாமலைக்கு போகும். திருவண்ணாமலைக்கு போகக்கூடிய பஸ்ஸில் வந்தீங்கன்னா அப்படியே செஞ்சியில் இறங்கிட்டிங்கன்னா செஞ்சி பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு செஞ்சி பஸ் ஸ்டாண்டிலிருந்து அப்படியே திருவண்ணாமலைக்கு போகக்கூடிய பாதையில் இந்த வெங்கட்ரமணர் கோவிலுக்கு நீங்கள் நடந்து கூட வந்துடலாம். அல்லது செஞ்சி பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஒரு ஆட்டோவில் வரலாம். செஞ்சி பஸ் ஸ்டாண்டிலிருந்து மெயின் ரோடே அப்படியே வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே வலதுபுறமாக ராணிக்கோட்டை இருக்குது. செஞ்சி ராணிக்கோட்டை வலதுபுறமாக இருக்குது. அந்த ராணிக்கோட்டையை கடந்து அப்படியே இடதுபுறமாக ஒரு வழி உள்ளே வரும் செஞ்சி ராஜா கோட்டைக்கு வருவதற்கு. செஞ்சி ராஜா கோட்டைக்கு வருவதற்கு முன்னாடியே இடது பக்கமாக திரும்பினீங்கன்னா இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவில் வரும். ரைட் சைடு திரும்பினீங்கன்னா செஞ்சி ராஜா கோட்டை வரும். செஞ்சி பஸ் நிலையத்திலிருந்து இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவில் அப்புறமா செஞ்சி ராஜா கோட்டையெல்லாம் ஒரு 2.5 கிலோமீட்டரில் தான் அமைந்துள்ளது. செஞ்சியில் இருக்கக்கூடிய ராஜா கோட்டைக்கு போவதற்கு 25 ரூபா அரசு நுழைவு கட்டணம் வசூலிக்கிறாங்க. ஆனால் அந்த நுழைவு கட்டணம் எடுப்பதற்கு முன்னாடியே நேரே எதிர்த்தால பார்த்திங்கன்னா ஒரு மண் ரோடு உள்ளே வரும். அந்த மண் ரோடே ஒரு 5 நிமிடம் நடந்து உள்ளே வந்தீங்கன்னா இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவில் அந்த இடத்துல தான் அமைந்துள்ளது. இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலும் சுமார் 830 ஆண்டுகள் பழமையான கோவில். செஞ்சி ராஜா கோட்டை கட்டிய காலத்திலேயே தான் இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலும் இங்கே கட்டி அமைத்துள்ளார்கள். இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலுக்கு எந்தவித நுழைவு கட்டணமும் கிடையாது. இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலிருந்து திருவண்ணாமலைக்கு ஒரு 35 கிலோமீட்டர் தான். அதே மாதிரி இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலிருந்து பாண்டிச்சேரிக்கு 65 கிலோமீட்டர் தான். பாண்டிச்சேரிக்கும் திருவண்ணாமலைக்கும் நடுவில் அமைந்துள்ள ஒரு சிறிய நகரம்தான் விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த செஞ்சி. இந்த நம்ம பார்க்க போகிற இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலில் சிறப்பாக சொல்லக்கூடிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் அமைந்துள்ள 1000 கால் மண்டபம். இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலில் 830 ஆண்டுகளுக்கு முன்னாடியே 1000 தூண்கள் வைத்து மண்டபம் கட்டியுள்ளார்கள். 830 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலில் சரியாக 1000 தூண்கள் இருக்கிற மாதிரி பார்த்து எண்ணி தான் கட்டியிருக்காங்க. ஆனால் இப்போது 830 ஆண்டுகள் கடந்த பிறகு இப்போது இங்கே 1000 தூண்கள் இந்த கோவிலில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். நிறைய தூண்கள் சேதப்படுத்தப்பட்டு இடிக்கப்பட்டு இப்போது இங்கே இருக்கிற தூண்கள்னு பார்த்திங்கன்னா ஒரு 700 தூண் அளவுக்கு தான் இந்த வெங்கட்ரமணர் கோவிலில் இப்போ 700 தூண்கள் தான் இருக்கிறதாக இங்கே சொல்லுறாங்க. பாண்டிச்சேரியில் ராக் பீச்சுன்னு சொல்லக்கூடிய கடற்கரை ஓரமாக காந்தி சிலை இருக்குது, சர்க்கிள், காந்தி சர்க்கிள். அந்த காந்தி சர்க்கிளை சுற்றி இருக்கிற தூண்கள் எல்லாமே இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலிருந்து இந்த தூண்களை உடைச்சி கொண்டு போய் தான் அந்த காந்தி சிலையை சுற்றி வைத்துள்ளதாக இங்கே கூறப்படுகிறது. இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலை சுற்றி எந்த ஊர்களோ எந்த கிராமமோ வீடுகளோ கிடையாது. இது இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவில் செஞ்சி கோட்டையின் வளாகத்துக்குள்ளேயே தான் அமைந்துள்ள மாதிரி அமைந்துள்ளது. செஞ்சி ராஜா கோட்டைக்கு எதிர்த்தால தானே இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவில் இருக்குது. இங்கே இந்த கோவிலை சுற்றி எல்லாமே விவசாய நிலங்கள் தான் இருக்குது. விவசாயம்தான் பண்ணுறாங்க. இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலை சுற்றி வீடுகளோ எந்த ஒரு குடியிருப்போ கிராமமோ இங்கே கிடையாது. இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலை சுற்றி ஒரு 3 சிறிய சிறிய மலைகள் அமைந்துள்ளது. இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலுக்கு நேரே பேக் சைடில் தான் செஞ்சி ராஜா கோட்டை இருக்குது. இந்த கோவிலிருந்து பார்த்தாலே பின்னால் ராஜா கோட்டை இருக்கிறதும் தெரியும். இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலை சுற்றி மலைகள் அமைந்திருப்பதாலும் இந்த கோவிலை சுற்றி உள்ள நிலங்களில் விவசாயங்கள் செய்து பயிரிடுவதாலும் இந்த வெங்கட்ரமணர் கோவில் சரியாக பார்த்தா ஒரு காட்டுக்குள்ளே தனியாக அமைந்துள்ள மாதிரி தான் நமக்கு தெரியும். செஞ்சி ராஜா கோட்டைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் ரொம்ப பேருக்கு இந்த செஞ்சி ராஜா கோட்டைக்கு எதிர்த்த மாதிரி உள்ள இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவில் இருப்பது தெரியாது. ஆனால் இப்போது இந்த கோவிலுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய ராஜா கோட்டைக்கு வெளியூர்லேருந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வருவாங்க. இந்த ராஜா கோட்டைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளிடம் இந்த ராஜா கோட்டையில் இருக்கக்கூடிய டிக்கெட்டு கவுண்டரில் இருக்கக்கூடிய டிக்கெட்டு கொடுக்குறவங்க இந்த மாதிரி இந்த கோட்டைக்கு எதிர்த்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் நடந்து உள்ள ரைட் சைடில் போனீங்கன்னா வெங்கட்ரமணர் திருக்கோவில் இருக்குது. நல்ல கோவில், பழமையான கோவில். இந்த கோட்டையை கட்டியவர் தான் அந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலையும் கட்டியிருக்காங்கன்னு இப்போ சொல்லி அனுப்புகிறாங்க. நானுமே இந்த செஞ்சியில் இருக்கக்கூடிய ராஜா கோட்டைக்கு தான் வந்தேன், குடும்பத்தோடு வந்திருந்தேன். அப்போது எனக்கு இந்த ராஜா கோட்டைக்கு எதிர்த்த மாதிரி இந்த உள்ள இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவில் இருப்பது தெரியாது. அந்த டிக்கெட் கவுண்டரில் இருக்கக்கூடிய ஒரு பையன்தான் இந்த எதிர்த்த மாதிரி உள்ளே போங்கண்ணே, ஒரு 10 நிமிஷம் உள்ளே நடந்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய பழமையான கோவில் இருக்குது, நல்லாயிருக்கும் அப்படி சொல்லி அனுப்பினான் அந்த டிக்கெட் கவுண்டரில் இருக்கக்கூடிய பையன். அதுக்கு பிறகு தான் எனக்கே இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவில் இருப்பது தெரியும். இயக்குனர் சங்கர் அவர்கள் இயக்கத்தில் கமல்ஹாசன், மனிஷா கொய்ராலா, ஊர்மிளா, சுகன்யா, கஸ்தூரி இணைந்து நடித்த இந்தியன் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் இப்போ கப்பலேறி போயாச்சி சுத்தமான ஊராட்சி கண்ணம்மா பாடலில் சில காட்சிகள் இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலோடைய இந்த தூண்களுக்கு மத்தியில் படமாக்கியிருப்பாங்க.
கப்பலேறி போயாச்சு சுத்தமான ஊராச்சு கண்ணம்மா.
இந்தியன் படத்தில் வரக்கூடிய இந்த பாடலில் பார்த்திங்கன்னா இந்த பாடலில் வரக்கூடிய பெரும்பான்மையான காட்சிகள் செஞ்சி ராஜா கோட்டையில் தான் படமாக்குனாங்க. ஆனால் இந்த பாடலில் வரக்கூடிய சில காட்சிகள் இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவில்லையும் சில காட்சிகள் வந்து படமாக்குனாங்க.
இந்த இந்தியன் படத்தில் வரக்கூடிய இந்த கப்பலேறி போயாச்சி பாடலில் நான் கிளிப்பிங்கில் காட்டுற காட்சிகள் எல்லாமே இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலுடைய இந்த தூண்களுக்கு மத்தியில் இரவு நேரத்தில் படமாக்குனாங்க.
அன்னமே அன்னமே நான் சொல்லி.
இந்த செஞ்சியில் இருக்கக்கூடிய ராஜா கோட்டையில் இந்த இந்தியன் பாடல் படமாக்குனது நிறைய வீடியோ யூடியூப்பில் போட்டிருக்காங்க. அந்த நண்பர்கள் நல்லா புரிஞ்சிக்கணும். இந்த மாதிரி வெங்கட்ரமணர் கோவிலில் இருக்க மாதிரி பில்லர்கள் இந்த தூண்கள்லாம் ராஜா கோட்டையில் கிடையாது. அதனால் இந்த காட்சிகளெல்லாம் இங்கே தான் படமாக்குனாங்க. நான் அடித்து சொல்லுவேன்.
காலின் மெட்டி போல் கூட நடப்பேன், தன் கண்ணுக்கு கண்ணீர் போல் காவ.
நான் வந்து இதை எதுக்காக சொல்கிறேன்னா, சில புறம்போக்கு பசங்க என்ன என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து திட்டுறாங்க. லொக்கேஷன் சரி கிடையாது, நீ பேசுகிற பேச்சு சரி கிடையாது. நான் லொக்கேஷன் வந்து சினிமா எடுத்த லொக்கேஷனை மட்டும்தான் போடுவேன். ஃபேக் லொக்கேஷன் நான் போடவே மாட்டேன். போலியான லொக்கேஷன் நான் போடவே மாட்டேன். ஏன்னா நான் சினிமாவில் வேலை பார்த்தவன். அப்படி போடணுங்கிற அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது.
சுத்தமான ஊராச்சு கண்ணம்மா.
அஜித் சாலினி இணைந்து நடித்த அமர்க்களம் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் பாடல் இந்த வெங்கட்ரமணர் கோவில்லையும் பல காட்சிகள் படமாக்குனாங்க.
சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன், ரத்தத்தில் என்றென்றும்
அமர்க்களம் திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த பாடலும் பார்த்திங்கன்னா செஞ்சியில் இருக்கக்கூடிய ராஜா கோட்டையில் நிறைய காட்சிகள் படமாக்கியிருப்பாங்க. இந்த பாடலில் நான் காட்டுற கிளிப்பிங் காட்சிகள் எல்லாமே இந்த வெங்கட்ரமணர் திருக்கோயிலில் தான் படமாக்குனாங்க.
எழுதிய கோலை கேட்டேன், பாரதியாரின் சொல்லை கேட்டேன், பார்த்திபன் தொடுத்த வில்லை கேட்டேன்.
அமர்க்களம் படத்தில் வரக்கூடிய இந்த சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் பாடல் முழு பாடலுமே இந்த செஞ்சி கோட்டையை சுற்றி சுற்றி தான் படமாக்கியிருப்பாங்க. செஞ்சி ராஜா கோட்டையில் படமாக்கியிருப்பாங்க. ராஜா கோட்டைக்கு பின்னால் மலையில் படமாக்கியிருப்பாங்க. நிறைய காட்சிகள் இந்த வெங்கட்ரமணர் கோவில்லையும் படமாக்குனாங்க.
சொந்த உழைப்பில் சோற்றை கேட்டேன், தொட்டுக்கொள்ள பாசம் கேட்டேன், மழையை போன்ற தூய்மை கேட்டேன்.
இந்த பாடலில் இங்கே இருக்கிற ஆயிரங்கால் மண்டபத்துக்கு நடுவில் நிறைய காட்சிகள் படமாக்குனாங்க.
தொட்டுக்கொள்ள பாசம் கேட்டேன், மழையை போன்ற தூய்மை கேட்டேன், புல்லை போன்ற பணிவை.
இந்த பாடல் இந்த வெங்கட்ரமணர் கோவிலில் படமாக்குனதை யாருமே சொல்லலை. எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க இந்த செஞ்சியில் இருக்கக்கூடிய ராஜா கோட்டையில் தான் இந்த பாடல் முழுசுமே படமாக்குனாங்கன்னு. அப்படி கிடையாது. இந்த வெங்கட்ரமணர் கோவிலில் நிறைய காட்சிகள் இந்த பாடலில் படமாக்கியிருக்காங்க.
காலம் கடக்கும் கால்கள் கேட்டேன், சின்ன தோல்விகள் கேட்டேன், சீக்கிரமாறும் காயம்
இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலில் இருக்கக்கூடிய ஆயிரங்கால் மண்டபத்துக்கு மேலே இந்த பாடலில் நிறைய காட்சிகள் படமாக்கியிருப்பாங்க.
சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன், ரத்தத்தில் என்றென்றும் வேகம்.
பிரகாஷ்ராஜ், சந்தானம், கஞ்சா கருப்பு, ஜோதிர்மயி இணைந்து நடித்த அறை எண் 305இல் கடவுள் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் ஆவாரம் பூவுக்கும் மையன்ன டோலுக்கும் காதல் இருக்குதையா பாடல் இந்த வெங்கட்ரமணா கோவிலில் இருக்கக்கூடிய இந்த ஆயிரம் கால் மண்டபத்தில் படமாக்குனாங்க.
ஆவாரம் பூவுக்கும் மைய நாட்டோழுக்கும் காதல் இருக்குதையா ஐயா, காதல் இருக்கு.
இந்த பாடலும் இந்த செஞ்சியில் இருக்கக்கூடிய ராஜா கோட்டை, பட்டாபிராமர் கோவில், இந்த செஞ்சி மலையை சுற்றி சுற்றி தான் படமாக்குனாங்க. அதில் பல காட்சிகள் இந்த வெங்கட்ரமண கோவில்லேயும் நிறைய காட்சி படமாக்கியிருக்காங்க.
பாடம் நடக்குது, ஆசமழையில ஆட நனையுது ஐயாரே ஐயா.
இந்த அரையன் 305இல் கடவுள் படத்தில் வரக்கூடிய இந்த பாடல்லையும் நிறைய காட்சிகள் இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலில் தான் படமாக்குனாங்க.
கன்னத்தில் சந்தனம் பூசிட கைகள் துடிக்குதையா ஐயா, கைகள் துடிக்குதையா.
சிம்பு, சோனியா அகர்வால் இணைந்து நடித்த கோவில் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் கொக்கு மீனை திங்குமா பாடலில் வரக்கூடிய இந்த செட்டு வந்து இந்த வெங்கட்ரமண கோயிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த ஸ்பேஸில் தான் இந்த பாட்டில் வரக்கூடிய செட்டே அமைச்சிருப்பாங்க. இந்த வெங்கட்ரமண கோவிலை பேக்ரவுண்டாக வச்சுருப்பாங்க. இந்த கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய மலையோட அடிவாரத்தில் தான் இந்த செட்டே அமைச்சிருப்பாங்க.
கொக்கு மீன திங்குமா, இல்லைன்னா மீனு கொக்க முழுங்குமா?
இந்த கோவில் படத்தில் வரக்கூடிய இந்த கொக்கு மீனை திங்குமா பாடலும் செஞ்சி ராஜா கோட்டையில் எடுத்திருப்பாங்க, செஞ்சி ராணி கோட்டையில் எடுத்திருப்பாங்க. ராஜா கோட்டைக்கு பின்னால் இருக்கிற மலைகளில் சுற்றி சுற்றி படமாக்கியிருப்பாங்க. ஆனால் பெருவாரியான காட்சிகள் இந்த வெங்கட்ரமணர் கோவிலோடைய ராஜகோபுரத்துக்கு முன்னாடி தான் செட்டு போட்டு படமாக்குனாங்க.
கொக்கு மீன திங்குமா, இல்லைன்னா மீனு கொக்க முழுங்குமா?
இந்த பாடலில் அதிகமான காட்சிகள் இந்த வெங்கட்ரமணர் கோவிலோடைய ராஜகோபுரத்துக்கு முன்னால் போட்டிருந்த செட்டில் தான் அதிக காட்சிகள் படமாக்குனாங்க.
கொக்கு மீன திங்குமா, இல்லைன்னா மீனு கொக்க முழுங்குமா?
இல்ல கோவில் சிலைகள் மீதெல்லாம் ஆர்வம் இருக்கிறதுனால உங்களுக்கு கோப்பெருந்தேவின்னு பேர் வச்சாங்களா?
அஜித் தமன்னா நடித்த வீரம் திரைப்படத்தில் தமன்னாவோடைய இன்ட்ரோ சீனுங்க தான் எடுத்தாங்க.
நேர்களே, இந்த நிகழ்ச்சி இப்போ ஆதிகேசவ பெருமாள் கோவில்ல நம்ம கூட
எங்கடா போறீங்க?
அஜித், தமன்னா, சந்தானம், ரமேஷ் கண்ணா, விதார்த் இணைந்து நடித்த வீரம் திரைப்படம் இங்கே படமாக்கியிருப்பாங்க. வீரம் திரைப்படத்தில் சந்தானம், விதார்த் எல்லாரும் கோப்பெரும் தேவியை தேடிட்டு கோவிலுக்கு வரக்கூடிய காட்சி இங்கே படமாக்குனாங்க.
பாபிலோனா.
நீ பேட்டி எடுத்த கோபுரம் தேவி எங்க இருக்காங்க?
அது அங்க.
எது கோபுரம் தேவியா?
இந்த வீரம் திரைப்படத்தில் தமன்னா அறிமுகமாகிற காட்சி இந்த வெங்கட்ரமணர் கோவிலில் தான் படமாக்குனாங்க. தமன்னா கோவிலுக்கு பெயிண்ட் அடிக்கிற காட்சியில் தான் வீரம் திரைப்படத்தில் இன்ட்ரோ ஆவார். அந்த இன்ட்ரோ சீனு இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலில் தான் படமாக்குனாங்க. இந்த வெங்கட்ரமணர் திருக்கோவிலில் வீரம் திரைப்படத்துக்காக தமன்னா இங்கே இருக்கிற தூண்களுக்கு பெயிண்ட் அடிக்கிற மாதிரி காட்சி படமாக்கியிருப்பாங்க.
உங்க பவரை யூஸ் பண்ணி அவங்கள நம்ம ஊர் கோயிலை ரிப்பேர் பண்ண வர வச்சு நம்ம வீட்டு பக்கத்துல தங்க
இந்த வீரம் திரைப்படத்தில் ரமேஷ் கண்ணாவுக்கு விதார்த்து ஃபோன் பண்ணி கோப்பெரும் தேவி கிடச்சிட்டாங்கன்னு சொல்கிற காட்சியும் இந்த தூண்களுக்கு மத்தியில் தான் படமாக்கியிருப்பாங்க.
வச்சு நம்ம வீட்டு பக்கத்துல தங்க வைக்கணும், அண்ணன் கண்ணில் பட வைக்கணும்.
வீரம் படத்தில் வரக்கூடிய இந்த காட்சியில் விதார்த்திட்ட இருந்து போனை வாங்கி சந்தானம் ரமேஷ் கண்ணா கிட்ட சொல்கிற காட்சியும் இந்த தூண்களுக்கு மத்தியில் தான் படமாக்குனாங்க.
லிசன் கேர்ஃபுல்லி, இதை நீ உடனே செய்யணும். அப்படி இல்லனா இன்னைக்கு ராத்திரி நீ திராட்சை சாப்பிட முடியாதுமா.
வணக்கம் நண்பர்களே, இன்னொரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இனிய நண்பன் சேவல்.